திருப்பத்தூரில் அதிமுக வாக்குச்சாவடி கிளைக்கழகம் அமைக்கும் கூட்டம் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் வாக்குச்சாவடி கிளைக்கழகம் அமைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் AV Nagarajan தலைமையில் திருப்பத்தூர் பேரூராட்சிக்கும் தெற்கு ஒன்றியத்திற்கு தனித்தனியாக நடைபெற்றது. நகர செயலாளர் இப்ராம்சா முன்னிலையில் பேரூராட்சிக்கும் மாவட்ட ஜேபேரவை இணை செயலாளர் முருகேசன் முன்னிலையில் தெற்கு ஒன்றியத்திற்கு நடைபெற்ற இந்த வாக்குச்சாவடி கிளைக்கழகம் அமைத்தல் கூட்டத்திற்கு அதிமுக சிவகங்கை மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒரு வாக்குச்சாவடி கிளை கழகத்திற்கு 9 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அதில் 3 நபர்கள் பெண்களாக இருக்க வேண்டும் எனவும் அனைவரும் 45 வயதிற்குள் இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டார்.
இந்த பணி கொஞ்சம் கடினமான பணி, ஆனால் இது புனிதமான பணி. கட்சிக்காக நாம் செய்யக்கூடிய மிக புனிதமான பணி. வரவிருக்கின்ற தேர்தலில் குறிப்பாக திருப்பத்தூர் தொகுதியை நாம் வென்றெடுக்க வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும். மீண்டும் அண்ணன் உமாதேவனுக்கு பிறகு இந்த தொகுதியை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அப்ப இந்த தொகுதியை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற பணிகளை, இதன் பிறகு வாக்காளர் வெரிஃபிகேஷன் செய்கின்ற பணிகளை தலைமை என்ன இடுகின்றதோ அந்த பணிகளை தொடர்ந்து ஓராண்டு நிறைவு செய்யுமானால் பொதுச் செயலாளர் என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் செய்கின்ற கொடுக்கின்ற பணிகளை மட்டும் நீங்கள் செய்து முடியுங்கள். அந்த பணிகளை கட்டமைப்பை நீங்கள் சிறப்பாக உருவாக்குகின்ற பணிகளை செய்து விட்டீர்களே ஆனால் கூட்டணியை வலுவாக அமைப்பதையும் இந்த இயக்கம் வெற்றி பெறுவதற்கான தேர்தல் வியூகத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று, அதாவது பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி உங்களிடம் சொல்ல சொன்னார். தொகுதி இந்த 3 நாள்ல வெளியேறணும். யாரும் ஒன்றிய நகர செயலாளர் அந்த பகுதியில் உள்ள ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்
ராஜா அண்ணன் வேற யார் வேணும்? இல்லை நேரு மாமா நம்பர் இருந்தா நீங்கள் எடுத்து போய்க்கிங்க. நேரு நம்பர் கிடைங்க.